வணக்கம். இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொலி. ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த காணொலியில் நாம் இனி பார்க்க இருப்பது எந்த ராசிக்காரர்கள் வீடு கட்டுவார்கள், வீடு வாங்கும் யோகம் வரும். இதற்கு முன்னம் வாங்கியிருந்தாலும் இனியும் வாங்க ஒரு நல்ல வாய்ப்பு, யோகம் எப்படி அமைகிறது என்று காணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டும் என்னால் சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் அபரிதமான ராஜயோகத்தை தர காத்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி மீனத்தில் அமர்கிறார் மார்ச் மாதம். மே மாதம் குரு பகவான் மிதுனத்தில் அமர்கிறார். ஆக இது ரிஷபராசிக்காரர்களுக்கு 9, 10 கூடிய தொழிலதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லப்படுகிற சனி பகவான் 11ஆம் இடத்தில் ஏகதேச பாவத்தில் அமர்கிறார். 8, 11 கூடிய குரு பகவான் ரிஷபத்துக்கு 2ஆம் இடமான மிதுன வீட்டில் அமர்கிறார். இது அதிபதி யோகம் ஆகும். 2025, 26, 27 காலகட்டத்திற்குள் வீடு வாங்கும் யோகம், அரசு கடன், சுய முயற்சியில் ஏற்படுகின்ற கடன், தனியார் கடன், சேமிப்பு, நகை கடன் எல்லாம் சிறப்பாக அமைத்து கொண்டு வீடு கட்டுகின்ற யோகம் கட்டாயமாக வரும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இனி வருகின்ற சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அபரிவிதமான நல்ல யோகத்தை தர வருகிறது. ஆகவே அன்பர்கள் கடுமையாக உழைத்து தெளிவாக சிந்தித்து வீடு கட்டுகின்ற பாக்கியத்தை அடைவீர்கள் என்று நான் கூறுகிறேன், கட்டாயமாக கூறுகிறேன். இரண்டாவது, சிம்மராசிக்காரர்களுக்கு 8, 11, 5, 8 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் கைவரமாகும். ஒருவேளை பூர்வீக சொத்துக்கள் திருத்தி அமைக்கலாம். இல்லை என்றாலும் சுய முயற்சியில், சுய சேமிப்பில், மாத வருவாயில் நல்ல யோகமான அமைப்பில் சொந்த தொழில், தனியார் தொழில், அரசு தொழில், அடிமை தொழில் பார்ப்பவர்களுக்கு ஒரு ராஜயோகமான காலகட்டங்களாக அந்த குரு பகவான் ஒரு 6-9 மாதங்களில் அந்த 11ஆம் இடத்தில் அமர்ந்து சுப பலனை தருகிறார். சிம்மராசிக்கு அட்டமச்சனி என்ன செய்யும்? சுபவீரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஏதாவது செலவுகளை கொடுக்கும். ஆகவே அதை இந்த மாதிரி செலவுகளை ஏற்படுத்தி கொண்டு வீடு கட்டுகின்ற யோகத்தையோ இல்லை பூமி மனை வாங்குகின்ற யோகத்தையோ அமைத்துக் கொள்ள வேண்டும், கட்டாயமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு கண்டமச்சனி விலகி 5ஆம் இடத்தில் பஞ்சமச்சனி குரு பகவான் மீன வீட்டில் அமர்கிறார். இது யோகமான காலகட்டங்களாகும்.
விருச்சிக ராசிக்கு 2, 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்கிறார். ஆக 5ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் குரு பகவான். இது ஒரு விதமான அதிபதி யோகம். 5ஆம் இடத்தில் சனி, 8ஆம் இடத்தில் 2 கூடிய ஸ்தானத்தை பார்ப்பதால் வருமானம் பெருகும், சுய சேமிப்பு அதிகரிக்கும், தொழில் வளம் பெருகும், இடமாற்றம் ஏற்பட்டாலும் வீடு சம்பந்தமான சுபிட்ச பலன்கள் முக்கியத்துவம் கொடுக்கும். திருமண முயற்சியில் இருப்பவர்கள் திருமணமாகும் என்றாலும் அதை சார்ந்த மனைவழி யோகத்தாலும் பிள்ளை வழி யோகத்தாலும் திருமண பாக்கியம் அமைந்து பிள்ளை வழி பாக்கியம் அமைந்து மனைவி வழி பேரில் வீடு கட்டலாம். ஒன்று. மூன்றாவதாக விருச்சிக ராசி சொன்னோம். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மூன்று முக்கியமான ராசிகளாக இதில் கருதி கொள்ள வேண்டும். அதன் பிறகு கன்னி ராசி 4, 7 கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் கஜகேசரி யோகத்தோடு அமர்கிறார். சந்திரனுக்கு 4, 7, 10 சந்திரனோடு இருந்தால் கஜகேசரி யோகம், அவர்களுக்கும் வீடு கட்டுகின்ற யோகம். அதற்கு இணையான மிதுன வீட்டு அதிபதியானிய குரு பகவான் 7, 10 கூடியவன் தொழில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் அந்த இடத்தில் இருப்பதால் அது ஒரு விதமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது விதம் அதிபதி யோகம், கஜகேசரி யோகம் ரெண்டுமே மேன்மையான காலகட்டங்களாகும். ஆக இந்த கன்னிராசியும் மிதுன ராசியும் வீடு கட்டுகின்ற யோகமான காலகட்டங்களாகும். அதே நேரத்தில் தனுசு ராசியும் மீன ராசியும் சுபத்தன்மை வாய்ந்தது. தனுசுக்கு 1, 4 கூடிய நிழலில் அமர்ந்து யோகத்தை தர வருகிறார். அவர்களுக்கும் வீடு யோகம், நிலமனை யோகம், பூமி யோகம் கிடைக்கும். மீனராசிக்கு 1, 10 கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமைவதால் தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து, அதனால் ஏற்படுகின்ற லாபங்கள் அபிவிருத்தியாகும். ஆகவே அவர்களும் வீடு கட்டலாம். ஆக ரிஷபராசி, சிம்மராசி, கன்னிராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீனராசி ஏனைய ராசிகள் எல்லாம் வீடு கட்டுகின்ற ஒரு செல்வாக்கான காலகட்டங்களாக அமைகின்ற கோச்சரமாக இது நான் கருதுகிறேன். இது என்னுடைய ஜோதிட அனுபவத்திலும் பலவிதமான சித்தர்களுடைய நூல்களிலும் இதை குறிப்பிட்டிருக்கின்றன. குரு பகவான், சனி பகவான் ஒரு சுப சௌக்கியத்தையும் மேன்மையான ராஜயோகத்தையும் வழங்க வல்லவர்கள். ஏனென்றால் அந்த கிரகங்களால் 2.5 ஆண்டுகள் சனி பகவான் சுற்றுகிறார். அது அபரிமிதமான ராஜயோகத்தை தரவே அவ்வளவு காலங்கள் சுற்றி வருகிறார். குரு பகவான் இல்வாழ்விலும் மேன்மையடையவும் அறம் பொருள் இன்பம் பெறவும் அவர்களுக்கு லட்சியத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் சௌக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் குரு பகவான் தான் பார்க்கின்ற இடத்தையெல்லாம் சுபம் செய்கிறார், அதாவது ஆசி தருகிறார் என்று பொருள். அவரும் சிறப்பான பலனை தருவார். ஆக கும்பராசி வீடு முயற்சி செய்யலாம், இடம் பூமி மனை வாங்கலாம். சிம்மராசி அப்படிதான். மேசராசி ஏனைய ராசிகள் சொல்லப்படாத மேசராசி, கடகராசி அவர்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விலகும், அது கைவரமாகும். அதன் பிறகு வருகின்ற குரு பெயர்ச்சி அவங்களுக்கு யோகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மிதுனத்திலிருந்து குரு பெயர்ந்து கடகத்தில் வரும் காலகட்டத்தில், அதாவது 2026 இறுதியில் 2027 ஆரம்பத்தில் அந்த காலகட்டம். ஆக தொடர்ச்சியாக இந்த நான் சொன்ன ரிஷபராசி, சிம்மராசி, கன்னிராசி, விருச்சிக ராசி, மிதுனராசி, மீனராசி, தனுசு ராசிகள் முக்கியமாக வீடு கட்டிக் கொள்ளலாம். 1 ரிஷபம், 2 சிம்மம், 3 கன்னி, 4 விருச்சிகம், 5 தனுசு, 6 மிதுனம், 7 மீனம். மேனைய சொல்லப்படாத ராசிகள் வீடு சம்பந்தமான முயற்சிகள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இறை வழிபாடிலும் சிக்கனத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் பொதுவாகத்தான் கருதுவேன். ஆகவே மிக துல்லியமாக சொல்ல வேண்டுமென்றால் ரிஷப ராசிக்காரர்கள் கட்டாயம் வீடு மனை சேரும், மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு மனை சேரும், கன்னி ராசிக்காரர்களுக்கு வீடு யோகம் சேரும், தனுசு ராசி, மீன ராசி. ஆக 4 ராசி கட்டத்தில் 4 மூலை ராசிகள் மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. அதன் பிறகு ரிஷபம் கேந்திர ராசிகள். ரிஷபத்துக்கு கேந்திரம் சிம்மம், சிம்மத்துக்கு கேந்திரம் விருச்சிகம், விருச்சிகத்துக்கு கேந்திரம் கும்பம். ஆக இந்த 4 ராசிகள் நான் சொல்வது ஒரு 80% பலனை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். நாங்கள் ஆரம்பத்தில் தானே வேலை செய்கிறோம் என்றால் முயற்சி செய்யுங்கள். 25 வயது டு 35 வயது உள்ளவர்கள் திருமண முயற்சிகள் கைகூடும். அவர்களால் மனைவியால் ஏற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களாலும் வீடு பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு குழந்தையுடைய ஜாதக அமைப்பில் சில கிரக சுப யோகங்கள் அமையும். அவங்களுக்கும் வீடு யோகம் கிடைக்கும். ஆக மிகவும் உறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் ரிஷபராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் கட்டாயமாக வீடு அமைப்பு யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசி, கும்பராசி மனைவி பெயரில் வீடு அமைத்துக் கொள்ளலாம். கன்னிராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, மீனராசி என்பவர்கள் கணவன் மனைவி இணைந்தே வீடு கட்டி அந்த அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆக இத்தனை ராசிகளும் ஒரு சிறப்பான கோச்சர அமைப்பு இந்த வருகின்ற 2025 பிறகு நடக்க இருப்பதால் மார்ச் மாதம், மே மாதம் பிறகு ஆண்டு இறுதியிலும் 2027 ஆரம்பத்திலும் வீடு கட்டுகின்ற யோகம் சிறப்பாக அமைய கூடும். எனவே அந்தந்த ராசினியர்கள் அவங்களுடைய ஜாதகத்தை, சாதக பாதகத்தை அறிந்து கொண்டு தெளிவாகவும் சிந்தித்து செயல்பட்டு எல்லாமல்ல சுக சௌபாகத்தை மேம்படுத்தி கொள்ளுங்கள் என்று எல்லாமல்ல என் அகத்தியர் பெருமானை பிரார்த்தித்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆகவே இந்த காணொலியை காணும் அன்பர்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் பயனடைவது உறுதி. எனவே அனைவருக்கும் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த காணொலி என்றென்றும் தொடர்ச்சியாக பதிவிட்டு வருவேன். ஆகவே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது உங்களுடைய விருப்பம், என்னுடைய வேண்டுகோள். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ச்சியாக அனைத்து ராசி நலமேல் வாழ இல்லாமல் இறைவன் அருள் புரிவாராக. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.